ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் மனதில் நிறைய பயம் இருக்கிறது. சோர்வு, கவலை, விரக்தி இவை அனைத்தும் உன்னை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது தங்கமே. அதை இப்படி போன்ற தேவையற்ற எண்ணங்களாலும் வீணாக்காதே. பயம், சோர்வு, கவலை, விரக்தி இவையெல்லாம் உனக்கு எதையும் பெற்றுத்தராது. உனக்கு உன் ஆரோக்கியத்தை திருப்பும், சந்தோஷத்திற்கும் தீங்கை விளைவிக்குமே தவிர எந்த விதத்திலும் பயம் தராது. எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டைகள் சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தி கொண்டிருந்தால் நிம்மதியாக வாழ உனக்கு நேரம் பத்தாது. வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் ஒவ்வொரு நிமிடமும் போய்க் கொண்டிருக்கிறது. கடிகாரம் ஓட்டத்தை பார்த்தால் உன்மேல் விளங்கும். நிமிடங்கள் கடக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மனத்துளிகளும் உன் வாழ்க்கையில் போய்க் கொண்டிருக்கிறது தங்கமே. அதை நீ உபயோகமான நன்முறையில் உனக்கு சந்தோஷம் தரும் வகையில் நீ பயன்படுத்தினால் மட்டுமே உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். இல்லை என்றால் உன் வாழ்நாள் முழுவதும் கவலையிலும் சோகத்திலும் துக்கத்திலுமே சென்று முடியும். எது வேண்டும் என்று முடிவு செய்து கொள். சில விஷயங்களை அப்படியே விட்டுவிட்டால் தான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றி உள்ள சிலர் பிரச்சனைகள் பற்றி அறிந்தும் அறியாதவர்கள் போல் உன்னிடம் நடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். எல்லோருக்கும் உன் போல் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களும் அதில் உளுந்து கொண்டு, ஆனால் வெளியில் பெரிதளவில் உன்னை போல் காட்டிக்கொள்ளாமல் நன்றாக இருப்பது போல் நிம்மதியுடன் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நடிக்கிறார்கள் என்பதை தாங்கி வாழ கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அம்மா கூறுவேன். இதில் தவறொன்றுமில்லை. நடித்தால் வாழ்க்கை உண்மையாகிவிடுமா, கவலை இல்லை என்று ஆகிவிடுமா என்று நீ கேட்டால், நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தால் மட்டும் எல்லாம் சரியாகிவிடுமா என்று எதிர்கேள்வி உன்னிடம் நான் கேட்கின்றேன். பதில் கூறு. கவலைப்பட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று உண்மையாகவே நீ நம்புகிறாயா? அப்படி ஒரு உண்மை இருந்தால் சொல். நானும் உனக்காக கவலைப்படுகின்றேன். உனக்கே தெரியும் இது பொய். கவலைப்படுவதால் எதுவும் சரியாக போவதில்லை. அதில் எப்பொழுது சரியாக வேண்டுமோ அப்பொழுதுதான் சரியாகும் என்பது நீ அறிந்த உண்மை. பின் அதற்காக இந்த போடி நாடகம்?
பிரச்சனை அதுவே சரியாக்கும். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்தல் இந்த மேல்மருவத்தூர் முத்துமாரியம்மன் நான் முயற்சி செய்து கொண்டு வருகிறேன் தங்கமே. அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.